கோவை சித்தாபுதூர் பகுதியில் பயனாளர்களுக்கு வழங்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பில் எந்தவித அடிப்படை வசதியும் இல்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அரைகுறையாக பணிகளை முடித்து கட்டடம் முழுமையாக கட்டப்பட்டதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை அதிகாரிகள் ஏமாற்றிவிட்டதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து தற்போது பார்க்கலாம்.
இது வந்து நல்ல தண்ணி பைப் போட்டு தரேன்னு சொன்னதுங்க. ஆனால் இது உப்பு தண்ணி பைப் தான் லைன் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் தண்ணியும் வரல பாருங்க. தர ஃபுல்லாமே போட்டு தரேன்னு சொன்னாங்க டைல்ஸு. அப்புறம் குடி தண்ணீர் உள்ளே போடுறேன்னாங்க. எதுவுமே பண்ணலைங்க அவங்க. இப்போ வரைக்கும் கரண்ட் வரல. இந்த போர்டு பாருங்க, இங்கே பாருங்க, எந்த செகண்ட் வேணாலும் கலந்து முடியுது. ஸ்க்ரூவே போட கிடையாது. இங்கே பாருங்க, இப்படி இருக்குதுங்க. இந்த மாதிரி தான் வேலை செஞ்சுருக்காங்க. இது எப்படி வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்?
கோவை சித்தாபுதூர் பகுதியில் 1970களில் தூய்மை பணியாளர்கள் அதிகமாக வசித்து வந்தனர். அப்போதைய திமுக ஆட்சியில் குடிசை மாற்று வாரியம் சார்பில் குடியிருப்புகள் கட்டப்பட்டு அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 40 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த குடியிருப்புகள் பழுதடைந்ததால் கடந்த அதிமுக ஆட்சியில் அந்த குடியிருப்புகளை இடித்துவிட்டு அதே இடத்தில் பல்வேறு வசதிகளுடன் கூடிய குடியிருப்புகள் கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதிகாரிகள் அறிவுறுத்தலின் பேரில் அங்கு வசித்து வந்த மக்கள் அங்கிருந்து வெளியேறி கோவையில் பல்வேறு இடங்களில் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி வந்தனர். இதனையடுத்து 15 மாதங்களில் அப்பகுதியில் குடியிருப்புகள் கட்டப்படும் என்றும் குடிநீர் இணைப்பு, புதிய மின் இணைப்பு, பூங்கா உள்ளிட்ட பல்வேறு வசதிகளுடன் கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி முடிக்கப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி கோவையில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு பல்வேறு திட்டப்பணிகளை துவக்கி வைத்தார். அதில் ஒரு பகுதியாக இந்த குடியிருப்புகளையும் திறந்து வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பயனாளிகள் அங்கு குடியேறியுள்ளனர். ஆனால் அடிப்படை வசதிகள் ஏதும் இன்றி குடியிருப்புகள் கட்டப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இப்போ வந்து வருஷம் 6வது ஆண்டுகள் ஆயும் கூட எங்களுக்கு முழுமையா பூர்த்தி அடையல. கடந்த 11ஆம் தேதி 11/2/2024 தேதி அன்றைய தினத்துல மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த கட்டடத்தை 224 வீடுகளையும் திறப்பு விழா செய்து வச்சிருந்தாரு. ஆனா இந்த திறப்பு விழா செய்யறதுக்கு முன்னாலேயே இந்த அதிகாரிகள் முழுக்க, இந்த குடிசை மாற்று வாரிய அதிகாரிகள், இன்றைய நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு அதிகாரிகள் எல்லாருமே அவரிடத்துல வந்து இந்த கட்டடத்தினுடைய பணிகள் நிறைவடைஞ்சதா பொய் சொல்லி கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் போடாம, இந்த பணிகள் எதுவுமே நிறைவு பெறாம, மின்சாரம் கொடுக்காம, தண்ணீர் கொடுக்காம, இங்க பார்க்க சுத்தப்படுத்தாம, இங்க இருக்கக்கூடிய நடைபாதையை சுத்தப்படுத்தாம, நீங்க மின்னுடைய மின் தாங்கியா இருக்கக்கூடிய லிஃப்ட் அதெல்லாம் சரிப்படுத்தாம இதை ஓபன் பண்ணிட்டாங்க. அமைச்சரை ஏமாத்திட்டாங்க இந்த அதிகாரிகள். ஆக
இந்த குடியிருப்பில் 224 வீடுகள் உள்ள நிலையில் எந்த ஒரு வீட்டிலும் மின் இணைப்பு, குடிநீர் இணைப்பு எதுவும் செய்து தரப்படவில்லை என பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இன்னைக்கும் நாங்க வந்து திறந்து வந்து ஒரு 20 நாள் ஆச்சு. திறப்பு விழா நடந்து 25 நாட்களுக்கு மேலாகியும் கூட குடி தண்ணீர் கிடையாது. இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் குடி தண்ணீர் இல்லாமல் இருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இன்னைக்கு உப்பு தண்ணீர் கூட வந்து நாங்கள் போராடி கேட்டு எடுத்துக்க வேண்டியதாக இருந்தது. மின்சாரம் கிடையாது. இன்றைய தினத்திலையும் நாங்கள் மாநகருக்கு மத்தியில் விளக்கில் வாழக்கூடிய ஒரு நபர்களாக நாங்கள் இருந்துகிட்டு இருக்கிறோம். விளக்கு வச்சுக்கிட்டு தான் நாங்கள் இங்கே இருந்துட்டு இருக்கிறோம். கூடுதலாக வந்து இன்னும் பல்வேறு வாக்குறுதிகள் கொடுத்த இவங்க எதையுமே நிறைவேற்றாதனால இங்கே இருக்கக்கூடிய மக்கள் முழுக்க மிகப்பெரிய துன்பத்தை நாங்கள் அடைஞ்சிட்டு இருக்கிறோம். நாங்கள்
மேலும் பயனாளிகள் ஒரு பைசா கூட தர வேண்டியதில்லை என அப்போதைய கோவை தெற்கு தொகுதி அதிமுக எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன் தெரிவித்த நிலையில் தற்போது தலா 1 லட்சம் ரூபாய் கேட்பதாக மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
இந்த குடியிருப்புகளை கட்டி கொடுப்பதற்காக எங்ககிட்ட அன்னைக்கு 2018 இலவசமா, முற்றிலும் இலவசமா கட்டி கொடுக்கப்படுதா வந்து வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுன் வாக்குறுதி கொடுத்தாரு. இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து சிஇஇ முதற்கொண்ட அனைவரும் வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதையெல்லாம் தான் நாங்கள் நம்பி காலி பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனா இன்றைய தினம் AHP அப்படிங்கிற திட்டத்துல நாங்க இதை வீடு கட்டியிருக்கிறதாவும் அதுக்காக நீங்க ஒவ்வொரு பயனாளிகளும் 1 லட்சம் ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் எங்க மக்களை மிரட்டிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு அப்பாவி மக்கள் தானே, அறியாத மக்கள் தானே, கல்வி அறிவு இல்லாதவங்க தானே, பொருளாதாரம் இல்லாதவங்க தானே, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு மேலும் நசுக்கக்கூடிய வேலைகளை மிரட்டுகின்ற தோரணையில அவங்க மிரட்டுறாங்க. ஆக
இங்கேருந்து உங்களோட பழைய வீடு மாற்றிட்டு மறுபடியும் உள்ள கட்டித்தரோம்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ வந்து அந்த 1 லட்ச ரூபான்ற தொகையை சொன்னாங்க.
இல்லைங்க, அந்த வந்து எங்களை வந்து வீட்டை விட்டு வெளியே போகன்னு கட்டித்தரேன்னு மட்டும்தான் சொன்னாங்களே ஒழிய 1 லட்ச ரூபா நீங்கள் கட்டணும்னு டிமாண்ட் பண்ணவே இல்லைங்க.
இப்போ அதை டிமாண்ட் பண்ணுறது யார்?
இப்போ வந்து ஹவுசிங் யூனிட்டை சேர்ந்தவங்க அதிகாரிகள்.
எதுக்காக அந்த அமௌண்ட்டை கட்டணும்னு சொல்கிறாங்க?
அது வந்து நீங்கள் சிட்டிக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் இந்த அமௌண்ட்டு நீங்கள் கட்டி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த அமௌண்ட்டு வந்து எங்களால் கட்ட முடியாதுங்க. அதில் கட்டுறவங்க கட்டாத அது அவங்க விருப்பம், அதுக்கு தெரியாதுங்க. ஆனால் நாங்கள் பாதிக்கு பாதி 170 பேர் பக்கம் பணம் கட்டலிங்க. வந்தாச்சுங்க. எங்களுக்கு அத்தியாவசிய தேவை கரண்ட்டு, தண்ணி இது வேணும். அதே மாதிரி லிஃப்ட்டு கண்டிப்பாக வேணுங்க.
அக்கா, பேலன்ஸ் இருக்கவங்க யாராச்சும் இதுக்கு அமௌண்ட் கட்டியிருக்காங்க?
இல்லைங்க, யாரும் கட்டியிருக்கிறாங்க.
கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லா வசதியும் ஏற்படுத்தி
இல்லைங்க, அவங்களுக்கும் இன்னும் தரலைங்க. பணம் கட்டினவங்க கூட அவங்களுக்கும் இன்னும் கரண்ட்டும் தரலைங்க, தண்ணியும் தரல. அவங்களும் எங்கள் மாதிரியே தான் இருக்கிறாங்க. பணம் கட்டினவங்களுக்கும் நான் எதுவும் தரலைங்க.
என்ன தீர்வு வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
என்னங்க, எங்களுக்கு வந்து கரண்ட்டு வேணுங்க முக்கியமாக.
என்ன தீர்வு வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
பணம் நாங்கள் வந்து கட்ட மாட்டோங்க கண்டிப்பாக வந்து. ஏன்னா எங்களை காலி பண்ண சொல்லும்போது பணம் கட்டுங்கன்னு சொல்லியிருந்தால் கண்டிப்பாக நாங்கள் வந்து 216 வீடுக்குமே நாங்கள் காலி பண்ணியிருக்க மாட்டோம். உங்களுக்கு வீடு.
400 சதுர அடியில் ஒவ்வொரு வீடுகளும் கட்டப்படும் என கூறப்பட்டிருந்த நிலையில் போதிய வசதி இல்லாமல் அறைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
இப்போ நீங்களே பாருங்க, எங்கள் தரையை பாருங்க, டைல்ஸ் போட்டு கொடுக்குறேன்னு சொன்ன தரையை பாருங்க. அதே மாதிரி ட்ரைனேஜ் வந்து வெளியே தான் வைக்கணும். இவங்க உள்ளே வச்சு மேலே அடைஞ்சதுன்னா கீழேருந்து யார் க்ளீன் பண்ணுவா? அப்போ நாங்கள் கீழ் வீட்டுக்காரங்க நாங்கள் எங்கே போய் ஒதுங்க முடியும்? இது எத்தனையோ பிரச்சனை இல்லை. ஆனால் முக்கால்வாசி வந்து எல்லாமே எங்களை ஏமாற்றிட்டாங்க. கட்சிக்காரங்க முதல் கொண்டு ஆஃபீஸருக்கு முதல் கொண்டு எங்களை ஏமாற்றி எங்களை நடுத்தெருவில் நிற்க வச்சுட்டாங்க. இதுக்கு நீங்கள் தான் ஒரு வழி பண்ணி எங்களுக்கு கொடுத்தாகணும். எங்களுக்கு உடனடியாக கரண்ட்டு வேணும், நல்ல தண்ணி வேணும். டைல்ஸ் போடாட்டியும் பரவாயில்ல, நாங்கள் இருந்துக்கிறோம். ஆனால் எங்களுக்கு தண்ணியும் கரண்ட்டும் மெயினாக வேணும்.
இனிவரும் நாட்களில் இதுபோன்ற முடிவுற்ற திட்டங்களை பயனாளிகளுக்கு தரும் முன்பு பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து விட்டதா என்று ஆய்வு மேற்கொண்டு பின்னர் பயனாளிகளுக்கு வழங்கினால் நன்றாக இருக்கும் எனவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.